Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போகிற படம் லேட்டஸ்டாக தேட்டர்ஸாக ரிலீஸ் ஆகி இப்போ ZEE5 OTTல இருக்க தெலுங்கு படம். படத்தோட நேம் Kishkindhapuri. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. இந்த படத்துல பெல்லக்கொண்ட சாய் ஸ்ரீனிவாஸ் ஹீரோ பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் ரெக்வஸ்ட் பண்ற மாரி என்னோட வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோ பெல்லக்கொண்ட சாய் ஸ்ரீனிவாஸ் அப்புறம் ஹீரோயின் அனுபமா பரமேஸ்வரன், இவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ். இவங்க ரெண்டு பேரும் கோஸ்ட் வாக்கிங் டூர் அப்படிங்கிற ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டீமோட ஒர்க் என்னன்னா, ஹாண்டட் பிளேஸ்ல கூட்டு போய் கோஸ்ட்டை காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அமௌண்ட் கொஞ்சம் வாங்கிட்டு அது பார்க்க வரவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் இவங்க ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருக்க ஹாண்டட் பிளேஸ்ல போய் கோஸ்ட் வர மாதிரி வச்சு ஏமாத்துறாங்க. கிட்டத்தட்ட ஃப்ராடு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மூலம் வர இன்கம் வச்சுக்கிட்டு இந்த டீம் ஈவெண்ட்ஸ் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில யூஸ்வலா பண்ற பேட்டர்ன்ல இருந்து மாறி ரேண்டமா ஒரு ஹாண்டட் பிளேஸ்க்கு போய் ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாரி அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை நடத்திட்டு இருக்க ஓனர் ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருக்கும் டாஸ்க் மாரி கொடுக்குறாரு. ஸோ அந்த மாரி சூஸ் பண்ற பிளேஸ் சொர்ணமாயா ரேடியோ ஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு பிளேஸை சூஸ் பண்றாங்க. அது ரொம்ப வருஷமா ஹாண்டட் பிளேஸ்னு அந்த பக்கம் மக்கள் யாரும் போறதும் கிடையாது, ஊருக்கு ஒதுக்குப்புறமாவும் இருக்கு. அந்த சொர்ணமாயா ரேடியோ ஸ்டேஷன் பத்தி ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஐடியாவும் இல்லை. ஏன்னா இவங்க இதுக்காக போய் எதுவும் செட் பண்ணவும் இல்லை, அந்த ஏரியாவை விசிட் பண்ணவும் இல்லை. ஸோ வேற வழி இல்லாம இந்த விஷயத்த கையில எடுத்துட்டு ஹீரோ போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாரி கிளம்புறாரு. இந்த ஹாண்டட் எக்ஸ்பீரியன்ஸை பாக்குறதுக்காக 11 பேர் போறாங்க, இன்க்ளூட் ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து தான் போறாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த சொர்ணமாயா ரேடியோ ஸ்டேஷனுக்குள்ள போறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Kishkindhapuri. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு, background music, editing, VFX, sound effect, production design ஒர்க்குன்னு எல்லாரும் இந்த படத்துக்கு டெக்னிக்கலா ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. படத்தோட ஃப்ளோக்கு டெக்னிக்கல் எலமெண்ட்ஸ் ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துல 3 கேரக்டர்ஸை ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஒன்று ஹீரோவான பெல்லக்கொண்ட சாய் ஸ்ரீனிவாஸ், இன்னொன்று ஹீரோயினான அனுபமா பரமேஸ்வரன், மூணாவதா சாண்டி மாஸ்டர். இந்த 3 கேரக்டர்ஸும் ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணியிருந்ததை புரிஞ்சுக்கிட்டு இந்த 3 பேரும் அவங்களோட நல்ல பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. இவங்க 3 பேர் தவிர படத்தில் நடித்த மற்ற நடிகர்களும் இந்த படத்துக்கு தேவையான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஓப்பனிங் சீன் வழக்கமா ஹாரர் த்ரில்லர் படங்கள்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து ஹீரோவோட இன்ட்ரோ வந்துச்சு. அதை பார்த்ததும் நான் பயந்துட்டேன். என்னடா இது, ஹாரர் த்ரில்லர் படத்துல கூட அபத்தமான ஹீரோ இன்ட்ரோ வச்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. லாஜிக் இல்லாம வைக்கலாம், பட் அதை பாக்குறப்ப எனக்கு கொஞ்சம் அபத்தமா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஐயோ இதுக்கப்புறம் இந்த படம் எப்படி போக போகுது அப்படிங்கிற மாதிரி லைட்டா பயந்தேன். பட் அதுக்கப்புறம் படம் தமிழ் சினிமால ஹாரர் த்ரில்லர் படங்கள்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் படத்தை கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே எனக்கு பெருசா போர் அடிக்காம ஓரளவு சுவாரஸ்யமே போணுச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல இவங்க ட்விஸ்ட்னு சில விஷயங்கள் ரிவீல் பண்ணாங்க, அது நல்லா இருந்துச்சு. இந்த படம் பயங்கரமா பயமுறுத்துற மாதிரி ஹாரர் த்ரில்லர் படம் கிடையாது. கிட்டத்தட்ட கொஞ்சம் வித்தியாசமான ஹாரர் த்ரில்லர் படம் தான். அந்த ஸ்டோரி அவுட்லைனும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் பண்ணியிருந்தாங்க. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் தமிழ் சினிமால ஒரு ஹாரர் த்ரில்லர் படம் ரிலீஸ் ஆனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே ஆகா ஓகோன்னு சொல்ல முடியல, ரொம்ப மொக்கையா இருந்துச்சுன்னு சொல்ல முடியல. ஓகே ஓகே அப்படிங்கிற லெவல்ல ஆவரேஜா இருந்துச்சு. இந்த படம் பொழுது போகலைன்னா பார்க்கக்கூடிய ஒரு ஹாரர் த்ரில்லர் படம். இந்த படம் ZEE5ல தெலுங்குல இருக்கு. இப்ப தமிழ் டப்பிங்ல கூட ரிலீஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.